இப்படி செஞ்சு பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ஆமா, வேற லெவல். இங்க பாருங்க. நாக்கில நடனம் ஆடுது.
ஆடுதா? சரியா, பக்கத்து வளவுக்கு புளியங்காய் களவாய வந்து நிக்கிறா. வாய் ஊறுது எனக்கு, உண்மையா வாய் ஊறுது.
கூழுகள் கஞ்சிகள் காய்ச்சைக்குள்ள ஒரு தடி இல்ல, குச்சி இல்ல, அப்படி குத்தி மரம் இருந்துச்சுன்னா ஓடி போய் பிடுங்கி கொண்டு வாங்க.
இதுல பாருங்க, ஒரு ஆள் ஒரு புளிய மரத்துக்குள்ள களவா நிக்குது. வணக்கம் கேதியா.
வணக்கம்.
ஏன் இதுல வந்து நிக்கிறீங்க?
நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்? இந்த புளியங்காய் பிடுங்க போறேன். அதுதான் இதுல வந்து நிக்கிறேன். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் இன்னும் ஒரு சமையல் காணொளி. நான் வந்தா சமையல் காணொளின்னு உங்களுக்கு தெரியும். சமைக்க போறோம். இது வந்து ஒரு பெரிய வித்தியாசமான சமையல் ஒன்றும் இல்லை. நாங்க அன்றாடம் எங்களோட வாழ்க்கையில சாப்பிடுற வேற லெவல் சாப்பாடு. வெளியில நாங்க வேண்டி சாப்பிடுற சாப்பாடுகள் எல்லாத்தையும் அடிக்கக்கூடிய ஒரு உணவு தான் இன்றைக்கு சமைக்க போறோம். அதுக்கு எங்கிட்ட பழப்புளி முடிஞ்சுது, சரியோ? அதுக்குண்டே ஒரு புது ஐடியா செய்ய போறோம். முந்தின காலத்துல இப்படித்தானா செய்யறவ. அதை நான் செய்யக்குள்ள உங்களுக்கு சொல்றேன். இப்ப எங்களுக்கு புளியங்காய் தேவை, சரியோ?
கேஜியா பக்கத்து வளவுக்கு புளியங்காய் களவாய வந்து நிக்கிறா. சொல்லுங்க.
நல்லா முத்தின புளியங்காய் பிடுங்க போறோம்.
என்னன்னு தெரியும்? செம்பழமோ?
செம்பழம் ஆகல இன்னும். இப்ப எல்லாமே காயா தான் இருக்கு.
செம்பழம் புளியங்காயில
படிக்கல செம்பழம், புளியம் பூ எல்லாம் பிடிங்கி.
புளியில புளி, அதான் புளி எல்லாமே சாப்பிடலாம். புளிந்த புளியங்காய் பிஞ்சு, செம்பழம், பழம் வந்து நிறைய இருக்கு. அதுல செம்பழம் அந்த மாதிரி இருக்கும். என்ன ஒரு பச்சை, குருத்து பச்சை கலர்ல இருக்கும். தரமா இருக்கும் செம்பழம்.
நாங்க கறி வைக்கிறது தான் பிடுங்குறோம். எங்களுக்கு இவ்வளவு காணும்.
இந்த புறம் நல்ல புளியங்காய் இருக்கு போல. நிறைய எல்லா இடங்களையும் பார்க்கலாம், எல்லா மரங்களையும் நல்ல புளியங்காய் காய்த்திருக்கு. அந்த வகையில் இந்த மரத்துலேயும் நிறைய புளியங்காய் காய்ச்சிருக்கு. அதால கேஜியா நிறைய தானே காய்ச்சிருக்கா, இல்லை ரெண்டு களவெடுத்தா பெருசா தோற்றாதுண்டு வந்திருக்கிறா போல. அப்படியா கேஜியா?
ஓ, அப்படித்தான். எடுத்துக்கொண்டு போய் என்ன செய்ய போறோம்னு வாங்க பார்ப்போம். ஓகே, இப்ப ஆரம்பிப்போம். என்ன சார், இனிதே ஆரம்பிப்போம். முதலாவதாக நான் ஒன்று செஞ்சு வச்சுட்டேன், சரியோ? என்னன்னு காட்டுறேன் பாருங்க. சுட சுட
சோறு நல்லா இருக்கு, நல்லா எடுத்துட்டீங்க போல.
என்ன சோறு சமைச்சு வச்சுட்டேன். இனி இதை நாங்க வச்சுட்டு முதலாவதா என்ன செய்ய போறோம்டா, உங்களுக்கு தெரியும் நாங்க என்ன பிடிங்க கொண்டு வந்து நாங்க சக்தி.
கள்ளப்புளி.
இப்ப கள்ளப்புளின்னு சொல்றீங்க, இதை பாப்பினம் தானே எப்படியும் அந்த இந்த புளியங்காய அவிக்க போறோம் தண்ணிக்குள்ள போட்டு, சரியோ?
ஓகே.
இப்ப பழப்புளி இல்லாத மக்கள்
கள்ளப்புளி புற கள்ளப்புளின்றாங்க கேஜிന്റെ அத்தை இந்த ஆட்ட அளவு.
எங்கட அத்தை என்ன வளர்ந்த புளிதான், கள்ளப்புளி எல்லாம் இல்ல.
சரியோ? இப்ப நாங்கள் புளியங்காய அவிய வைக்க போறோம். பழப்புளி இல்லையேன்னு யோசிக்காதீங்கோ. இப்ப மரம் இருந்துச்சுன்னா ஓடி போய் பிடுங்கி கொண்டு வாங்கோ. சரியோ? இப்படியே தான் அவிய வைக்க போறோம்.
இது முதல் ட்ரை பண்ணி இருக்கிறீங்களா நீங்க?
எனக்கு இது புதுசு. மாமி தான் பழப்புளி எங்களுக்கு முடிஞ்சது, நாங்க செய்யற பழப்புளி முடிஞ்சது. மாமி தான் புளி இல்லையேன்னு போட்டு புளிய பிடுங்கி இப்படி செஞ்சவா. எனக்கு இது புதுசு. ஆனா மாமி சொன்னவா, பழைய காலத்திலேயாம் கூழுகள் கஞ்சிகள் காய்ச்சைக்குள்ள ஒரு தடியில குச்சியில அப்படி குத்தி அந்த காய குத்தி போட்டு வச்சு விடுவினமாம். அந்த குச்சி வெளியில தெரிகிற மாதிரி அவிய விடுவினமாம். பிறகு அது புளியும் அவிஞ்சு விடுமாம், இதுவும் கொதிச்சிடுமாம். பிறகு பிணைஞ்சு போட்டு எடுத்து போடுறதாம். அப்படி மாமி சொன்னவா. இப்ப நாங்க புளிய அவிய வைக்கிறோம். சரியோ? புளி அவியட்டும். நாங்களே மீன் கறி தான் வைக்க போறோம். சரி, இன்றைக்கு மண் சட்டியில மணக்க மணக்க மீன் குழம்பு.
என்ன மீன்?
சீலா மீன்.
சீலா மீன்.
நானும் மாமியும் நேற்று சந்தைக்கு போனாங்க. சரியோ? முந்த நாள் போனாங்க. இந்த குட்டி மீன்கள்ல தான் சத்து கூட இருக்குன்னு சொல்லுவினம். பெரிய மீனில அந்த ஏதோ ஏதோ இருக்காமன்னு. நாங்க கூடுதலா குட்டி மீன் தான் வேண்டுனாங்க. நேற்று பார்த்தா இவ்வளவு பெரிய மீன் இருந்தது. அந்த மீன் தான் வேண்டினாங்க. சரியோ? அதுதான் சீலா மீன். மண் சட்டி வச்சுட்டோம். நீண்ட நாள் எப்பறம் மண் சட்டியில சமைக்க போறோம்.
மீன் கறி என்றாலே உண்மையாவே மண் சட்டிலாம் சமைக்கணும். அதுதான் அந்த மாதிரி டேஸ்ட்.
வேற லெவல்ல இருக்கு. இன்றைக்கு என்னன்னா வித்தியாசமா செய்ய போறோம். இங்க மண் சட்டிக்குள்ள இருக்கிற தண்ணி வத்த முதலே சட்டி எரிஞ்ச மணம் வருது.
அதுதான் இந்த மண் சட்டியில பிரச்சனை.
பிரச்சனை. ஓகே, நாங்க இப்ப எண்ணெய விடுவோம். முன்னே வித்தியாசமா செய்ய போறோம் சொன்னான். வழமையா நாங்க கூட்டி தான் கறி வைக்கிறோம். நாங்க இன்றைக்கு வதக்கி வைக்க போறோம். சரியோ? ஆனா வதக்கி வைக்கிறதும் ஒரு வித்தியாசமான டேஸ்டா தான் இருக்கும். வதக்குறதுக்காக எண்ணெய விடுவோம். இங்க முதலாவதாக கடுகு போடுவோம். சரியோ?
ஓகே.
கடுகு சிறிதானாலும்
காரம் பெரிது.
கடுகு போட்டுட்டு கடுகு வெடிச்ச உடனேயும் பெருஞ்சீரகம் போடுவோம். சரியோ?
ஓகே.
அடுத்ததா நாங்கள் மெயின் விஷயங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். இது கருவேப்பிலை, இது வெங்காயம். முதல் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை வடிவா உரிச்சு வெட்டி வச்சிருக்கிறோம்.
வெங்காயம் விழுந்த ஐயோ வாசம் போற லெவல்ல வருது.
அது மண் சட்டின்னா சொல்ல.
உண்மையா எனக்கு இது திடீரென்று ஒரு நல்ல வாசம் வந்து மூக்கில அடிச்சிச்சு.
நாங்க சீலா மீன் கறி வைக்கல, அதுதான் நீங்க ஹைலைட். பாறை மீன் எல்லாம் சீலா மீன் தான் வைக்கல.
வச்ச நாங்க.
இன்றைக்கு கறிக்கு இருக்கிற அந்த சைட் டிஷ் வந்து வெள்ளைக்கறின்னு சொல்லுவோம், அது சக்திக்கு ரொம்ப பிடிச்ச அந்த
எங்கட நல்லா கலர்ஃபுல்லா தான் இருக்கு மண் சட்டி. வாசம் வருது. வாசம் என்ன? வெங்காயம் போட்டது.
வதங்க முதலே வாசம்.
இல்ல, வெங்காயத்தால இந்த வாசம் இல்ல, கடுகு பெரிஞ்சு பெரிஞ்சு. அதானே பார்த்தேன். ஏன்டா அது
வெந்தயமும் போடுற சில பேர். எங்கட அம்மா எல்லாம் கணக்க வெந்தயம் போடுவா சமையக்க. ஆனா எங்க மாமி போடுறேன்.
இவர் இங்க கடும் கொதி கொதி கொதிக்கிறார்.
கொதிச்சு கொண்டு அதனால சாஃப்டா வரும் சக்தி அவிஞ்ச உடனே. நான் முதல் நாள் மாமி செய்ய என்ன செய்றீங்க, இது என்னன்னு வேற நினைச்சு நான் பிறகு ஓகே நல்லா தான் இருந்தது. இப்ப வெங்காயத்தை வடிவா தாளிப்போம், சரியோ?
ஓகே.
தாளிச்சிட்டு கன நாள் இப்ப இந்த தாளிச்சு வைக்கிற குழம்பு சாப்பிட போறோம் என்ன?
எனக்கு தெரியல, அப்படி தான் நான் நினைக்கிறேன். நாங்க
இன்னைக்கு மீனும் பொரிப்போம் தான் வலிக்கிறாங்க. ஆனா
டைம் காணாது. ஆனா இந்த மீன் கறிக்கு ஏத்த ஒரு காம்பினேஷன் சைடிஷ் தான் பக்கத்துல இருக்கு. வேற லெவல்ல இருக்கும். எனக்கு அது சரியா விருப்பமான மீனன்னு சொன்னால்
எனக்கு முந்தி இல்ல. ஆனா சக்தி விரும்பு, ஐயோ இதோ இதோ ஒண்ணு கேட்டு சாப்பிடுறத பார்த்து பார்த்து
மீனோட அது சாப்பிட நல்லா இருக்கு. மீன் கறியோட அந்த கறி சாப்பிட்டா.
எனக்கு மீன் கறி என்றா மரவள்ளி கிழங்கு கறி தான் பிடிக்கும்.
ஏன்னா மீன் கறி என்றா அவர் தான் பிடிக்கும். வேற லெவல்ல.
ஓகே, பாருங்க, கொஞ்சம் நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டு, சரியோ? சரி, எங்களுக்கு வட்டி வந்து பாருங்க, நல்ல லேசா வந்துட்டு வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் இப்படியே என்ன சேர்க்க போறோம்டா, உள்ளி இடிச்சது பாதி இடிக்காதது பாதியா இடிச்சு வச்சுக்கிறோம், சரியோ? அந்த உள்ளி வாயில கடிபடைக்க அந்த டேஸ்டா இருக்கும். இனி ஒரு செம்ம வாசம் வரும் பாருங்க. நல்லா வதக்கி விடுவோம், சரியோ? வதக்கி சில பேர் உள்ளி மீன் கறியை ரக்கைக்குள்ள தான் போடுறவ, நாங்கள் இந்த இதிலே போடுறோம். இங்க பாத்தீங்கன்னா செம்மையா அவிஞ்சிட்டு பாருங்க கொஞ்சம்.
வாசம் வருது.
கூழ் மாதிரி வந்துட்டுது. இனி நான் அதை வடிவா மசிச்சு விட்டுட்டு வடிச்செடுக்க போறேன்.
கோதுகள் புரிம்பா என்ன வடிச்செடுக்க
முதல் முதல் மாமி செய்ய இது என்ன கோது அடி என்ன பண்ணு நினைச்சு நான். இது மரத்துல இருந்து தானே புளி பிடுங்க. வடிவா உடைஞ்சி கோதை கழுவினோம்டா அதுல இருக்கிற அந்த பவுடர் மாதிரி இதெல்லாம் போடும். இனி வடிவா மசிச்சு போட்டு வடிச்செடுத்தா சரி. எங்கட புளி ரெடி. எங்கட மசாலாக்களை சேர்க்கிறோம். மசாலாக்கள் எல்லாம் சேர்ந்தாதான் எங்கட யாழ்ப்பாணத்து கறித்தூள் என்ன சக்தி?
ஆமாங்க.
எங்கட தூளுக்குள்ள இனி என்ன செய்ய போறோம்னா தேங்காய் பால் புளிஞ்சு வச்சிருக்கிறோம், அதை விடுவோம், சரியா? நான் வழமையா முதலாம் பால் ரெண்டாம் பால்னு புளிகிறேல, ஆனா இன்றைக்கு அப்படிதான் புளிஞ்சேன் நான். ஏன்னா எங்கட சைட் டிஷ்ஷுக்கு தேவைதானே.
என்ன அதுக்கா?
ஓ, அதால நான் முதலாம் பால் புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப தேங்காய் பாலை விட்டுட்டோம். ரெண்டாவது மூணாவது பால் விட்டாச்சு. அடுத்ததான் என்ன விட போறோம்? மெயின் ஐட்டம்
அப்படி நாங்கள் செய்து வச்சிருந்த புளியை
புளி கரைசல், சரியோ?
அது கொஞ்சம் இது கொஞ்சம் மஞ்சளா இருக்கு, அந்த அது கொஞ்சம் சிவப்பா இருக்கு.
அது கொஞ்சம் கருப்பு ஒரு லைட்டான கலர்ல இருக்கும்.
கருப்பு,
இனி புளியும் விட்டாச்சு, தூளும் போட்டாச்சு. நல்லா கொதிக்க விடுவோம். மிக்ஸ் பண்ணி உப்பு போடணும், மெயினா அதுதான், சரியோ? அடுத்து கதைச்சு கதைச்சு உப்பு எவ்வளோ போட்டு நானும் மறந்துட்டேன்.
உப்பு தானே கேஜியாண்ட ஃபேவரட்.
<laughs> இப்போ இதை வடிவா கொதிக்க விட போறோம். ஏனென்னா நாங்க வச்சுக்கிற மீன் வந்துட்டு அப்பன்னு கரைஞ்சு போகும். சரி, அதால நாங்க நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் நாங்க மெயின் ஐட்டத்தை இதுக்கு போட போறோம். சரியோ? எங்கட மூடி எங்க? மூடியால மூடி விடுவோம். ஓகே, நாங்க ஒரே சைட் டிஷ் சைட் டிஷ் அந்த பெரிய பில்டப் எல்லாம் பண்ணி நாங்களோ எங்களோட சைட் டிஷ்ஷை பாருங்க.
இதுதான் கீரை.
கீரை தான் இன்றைக்கு எங்களோட சைட் டிஷ். வேற லெவல்ல இருக்கும்.
மீன் கறிக்கு கீரை ஒரு கதை சொல்லும்.
நான் நேற்று சாப்பிடேக்க சோறும், முந்தி நான் எனக்கு பிடிக்காத கறிகளை முதலே சாப்பிடுவேன். கொஞ்சம் சோறு எடுத்தா அதை கஷ்டப்பட்டு அம்மா தருவா அந்த பொன்னாங்கண்ணி மரம் முருங்கை. அப்படி கீரையை முதலே சோறோட சாப்பிட்டுட்டேன். அப்ப சக்தி சொன்னார், இது டேஸ்ட் இல்ல, மீன் கறியையும் கீரையும் சோறையும் மிக்ஸ் பண்ணி குழச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு. அப்ப நான் இன்றைக்கு அதை ட்ரை பண்ண போறேன். சரியா?
ஓகே.
இனி இங்க பாருங்க, கீரைக்குள்ள பச்சை மிளகா, வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டோம். உள்ளியும் போட்டா கீரை கலர் மாறாம இருக்குமாமன்னு சொல்றவ. சில பேர் அந்த கண்டு மெல்ல கலர் மாறும். உள்ளி போட்டா கலர் மாறாம இருக்குமா, அதால நாங்க சொல்லிட்டு உள்ளியும் போடுவோம்.
உள்ளி போட்டு மூடி விடுங்க.
மூடி அடுப்பை போட்டு விடுவோம்.
இங்க வாசம் வரத்தோம். தூள் நல்ல தூள் தான் போல இருக்கு. வாசம் கொஞ்சம் வருது.
இங்க பாருங்க, நல்லா கொதிச்சு கொண்டு வருகுது. இனி நாங்க கொதிச்சுட்டுது. இனி நாங்க எங்கட மீனை சேர்ப்போம். சரியோ? இங்க பாருங்க, எப்படி மீன்?
மீன் வேற லெவல்ல இருக்கு. சீலா மீன் என்ன?
சீலா மீன்.
சிறப்பான சமையல் இன்றைக்கு.
சிறப்பான சீலா மீன் சமையல். சரியா?
Thumbnail ready.
<laughs> நாங்க மெல்ல மெல்லமா மீனை போடுவோம். இன்னைக்கு நானும் சக்தியும் தான் சைவ மச்சம் சாப்பிடுவோம். மாமி சாப்பிட மாட்டா.
வியாழக்கிழமையா?
அதால தான் கொஞ்சம் மீன் போடுறோம். அதோட தலை இருக்குது. தலை நான் சாப்பிடல, சக்திக்கு பிடிக்கும். என்ன? தலை இங்க பாருங்க. எனக்கு இந்த இதுகளை பார்த்தா தான் பயமா இருக்கும் தலை, அதாலாம் பிடிக்கிறீங்களா? ஓகே, தலையும் போடுவோம். போட்டுட்டு வடிவா மூடி விட போறோம். சரியா?
ஓகே, மண் சட்டி மண் மூடியால மூடி இன்றைக்கு ஒரு பிடி பிடி.
ஒரு பிடி தான். கீரை வேகுது, பார்ப்போம் எப்படி வேகுது இன்றைக்கு சம்பவம். சரி, நாங்க இப்ப கீரையை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆமா, வேற. ஆனா உண்மைதான் சக்தி, இந்த உள்ளி போட்டது பாருங்க, கலர் மாறையில.
மாறல, அப்படியே இருக்கு.
நல்லா தண்ணி எல்லாம் வத்திட்டு. ஆமா, வேற லெவல். என்ன சக்தி? நல்ல பதமா வந்துட்டுது.
கேஜியா கூடுதலா கிரைண்டர்லாம் போட்டு அடிக்கிறவா. ஆனா அம்மாவுக்கு கிரைண்டர்ல அடிக்கிறது பிடிக்காது. மசிச்சா தான் அம்மாவுக்கு விருப்பம்.
நான் இந்த மசி படுறேன்றதால தான் கிரைண்டர்ல. எனக்கும் மசிக்கிறது தான் விருப்பம். அதுல அரைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அடுத்தது நாங்க திக்கான பால் எடுத்து வச்சுக்கிறோம். அதை விட்டு தானே மசிக்கிறோம். முதல் பால் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னேன் தானே, இதுக்கு தான். வடிவா மசிச்சு விடுவோம்.
நல்லா மசியுங்க. வீர பெண்மணி மாதிரி உங்களோட வீரத்தை காட்டி.
<laughs> இதையும் பார்ப்போம் என்ன கட்டம்.
நல்லா கொத்து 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 கொத்தண்டு கொதிக்குது.
இன்னும்
வாசம் இழுக்குது.
அதுக்கும் நாங்க முதல் பால் விட வேணும். நல்லா வத்தி வரட்டும். இந்த கீரையை நல்லா மசிச்சு விடுவோம். சரியோ? அம்மா, வாசம் தூக்குது. ஓகே, வேற லெவல். இப்ப சக்தி மசிச்சதால அது அப்படியே அந்த கிரைண்டர்ல அரைச்ச மாதிரியே மசிப்பட்டுட்டு.
தண்ணி பால் தூளா வந்துட்டு கூட.
இனி நாங்க எங்க முதல் பால் மிச்சம் கொஞ்சம் வச்சுக்கிறோம் தானே. பால் எவ்வளோ விடுறோமோ அவ்வளோ சும்மா டேஸ்ட் தூக்கலா இருக்கும். இனி ஆறினா பிறகுதான் நாங்கள் தேசி புளி விட போறோம். அப்படியே இஞ்சால வாங்கோ. இஞ்ச பாருங்க கறிய. அம்மா, வேற லெவல். இஞ்ச பாருங்க சக்தி.
வாசம்.
இஞ்ச அதுக்கும் எங்கட முதல் பால் வச்சுக்கிறோம் தானே, அதை சேர்ப்போம். என்னடா ஒன்று புதுசா இருக்குதேன்னு யோசிக்காதீங்க.
முட்டை.
முட்டை. இந்த பாலையும் சேர்த்துட்டு வடிவா வடிவா ஒருக்கா கலந்து விடுவோம். வேற லெவல் என்ன? மண் சட்டி மீன் குழம்பு சொல்லவே வேணும் என்ன? ஓகே, மூடி விடுவோம். சுட சுட சாதம்.
கேஜியா கடையில வேலை செய்யலாம், அந்த பார்சல் அடிக்கிற வேலை செய்யலாம்.
நான் இப்படியெல்லாம் கொடுத்தா சக்தி குழப்புவேன்.
அப்ப என்ன குழப்பாமலே சாப்பிடுறது? அப்படியே என்ன முழுசா சாப்பிடுறது? இது என்ன இது புது பிரச்சனையா கிடக்கு.
சரியோ?
ஓகே, அடுத்தது.
அடுத்தது
மணக்க மணக்க
மீன் குழம்பு. இப்போ இந்த கும்பளி வந்து கொண்டே.
பழப்புளி விட்டா கூட இப்படி புளிக்குமோ தெரியாது.
வேற லெவல் புளி. சீலா மீன் கறி எப்படி விடுவோம்? நடுவுக்கு.
நடுவுக்கு விடுங்க, நடுவுக்கு அப்படியே மேல வையுங்க. அப்பா. வாய் ஊறுது எனக்கு, உண்மையா வாய் ஊறுது. அப்போ
வேற லெவல்.
கேஜியாத வாய் ஊறுது, கேஜியாத வாய் ஊறுது.
அடுத்ததாக
பாருங்க வாய் ஊறுறது. அடுத்ததா கீரை.
கீரைக்கு நாங்க கொஞ்சமா புளி சேர்க்க போறோம். சக்திக்கு கறி கொஞ்சம் புளி நல்லா இருக்கா, அதால கீரைக்கு கொஞ்சம் புளி சேர்த்துட்டு. அடுத்ததாக கீரை அவர்களே. சரி, எல்லாம் ரெடியா எடுத்து கொண்டு வந்துட்டோம். சரியோ? நான் தான் முதலாவதா சாப்பிட போறேன்.
உண்மையாவே எனக்கு பிடிச்ச கறி, ஏன்னா வாய் ஊறிக்கொண்டே இருக்குது.
எனக்கு அது முதல்ல ஊறுது. இங்க உள்ளிய பார்த்தா நீங்களே எப்படி வந்திருக்குன்னு இங்க.
நல்ல கேஜியா தேவையில்லை, வெளியே கதையை விட்டுட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லி போடுவோம். அதுதானே முடியும்.
சரி, நான் சாப்பிட போறேன். குழப்புறேன்.
கேஜி அதை குழப்பாம சாப்பிடுங்க. ஏன் குழப்புறீங்க?
நான் மெல்ல மெல்ல தான் குழப்பேன். நீங்க அப்படியே என்ன செய்வீங்க? இங்க மீன் இருக்குல்ல, மீன். இங்க.
அப்படியே.
ஆ, சுடுது.
சுடுது.
இங்க பாருங்க, கீரையை மீனை வச்சு.
நாக்கில நடனம் ஆடுது.
ஆடுதா? அறுசுவை நடனம் ஆடுதா? எனக்கு இல்லை, உரைப்பு சுவையும் புளிச்சுவையும் தான் நடனம் கூடுதலா ஆடினது.
மாதிரி.
இப்போ பிறகு இன்னுமே எல்லா சுவையும் சேர்ந்து ஆட துவங்கிட்டு.
உங்களுக்கு தாரேன் இந்தாங்க.
உண்மையாக தான், மண் சட்டி சமையல், மண் சட்டி சமையல் என்ன சரியா?
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.